வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த சித்ரா பௌர்ணமியுடைய கிரிவலத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வருஷம் சித்ரா பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எட்டரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு திரும்ப மறுநாள் நைட்டு எட்டரை மணி வரைக்குமே இருந்தது. ஆனால் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா மூணு நாளாகவே கிரிவலம் வந்துட்டு இருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ராஜகோபுரம். ராஜகோபுரத்துக்கு முன்னாடி தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆறரை ஏழு மணி கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை கொண்டு போயிட்டு பஸ் ஸ்டாண்டாக பார்க்கிங்கில் விட்டுட்டு அங்கேருந்தே நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் ஸ்டார்ட் பண்ணும்போது கரெக்டாக ஒரு ஆறரை மணி இல்லை ஒரு ஆறே கால் அப்படி இருக்குங்க. ஆனால் நாங்கள் முடித்தது பார்த்திங்கன்னா கரெக்டாக நைட்டு ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க. அங்கங்கே உட்காந்து உட்காந்து தான் நடந்துட்டு வந்தோம்.
தொஞ்சிராதீங்க.
அக்னி தீர்த்தம்.
கேட்க மாட்டேங்கிறம்மா.
நம்ம கிரிவல பாதை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு கிலோமீட்டர் இருக்குது. இதில் வந்து அந்த பாதி தூரம் ஓரளவுக்கு நடந்து வந்துட்டாங்க. ஆனால் இந்த மீதி தூரம் வந்து நடக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் நடந்து வந்தாங்க. நாங்கள் வந்து வருஷத்தில் இந்த ஒரு நாள் மட்டும்தான் கிரிவலம் வருவோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் கிரிவலம் வருவாங்க. ஆனால் எங்களால் அந்த மாதிரி வர முடியறதில்ல. இந்த வருஷத்தில் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும் தவறாமல் வந்துடும். இப்பெல்லாம் பார்த்திங்கன்னா பௌர்ணமின்னு இல்லைங்க, டெய்லியுமே சுற்றுறாங்க. இந்த கிரிவல பாதையில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே யாராச்சும் சுற்றிட்டு தான் இருக்காங்க. நிறைய கிரிவல பாதையில் ரொம்ப பக்தர்கள் வந்துட்டு பக்தியை அதிகமாக வச்சு கிரிவலம் சுற்றி வந்துட்டு இருக்காங்க.
தர்மம் பரமசிவ பரம்பொருளே அருளிய சனாதன இந்து தர்மத்தின் வேத ஆகமங்களை.
இந்த கிரிவல பாதையில் அதே மாதிரி சாப்பாட்டுக்கு பஞ்சமே இல்லைங்க. அங்கங்கே சாப்பாடு போட்டுட்ருப்பாங்க. அன்னதானம் நிறைய கொடுத்துட்டே இருப்பாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நித்யானந்தர் ஆசிரமத்துக்குள்ளே போனோம். அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பார்த்தோம். அவங்க யாருன்னு பார்த்தோம், நம்ம விஜய் டிவியில் வர பிக் பாஸில் ஏற்கனவே பிக் பாஸில் வந்தாங்க தாமரை செல்வி அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் நிறைய சீரியல்ஸுமே நடிக்கிறாங்க. இவங்கக்கிட்ட போயிட்டு நாங்கள் பேசினோம். ரொம்பவே நல்லா பேசினாங்க. ஒரு சின்ன சின்னதாக செல்ஃபியுமே எடுத்துக்கிட்டோம். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இவங்கள பார்த்தது எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்தது. இவங்கள பார்த்து இவங்கக்கிட்ட பேசிட்டு அடுத்ததை நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்பவும் நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்போல்லாம் டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து மணிக்கு மேலவே ஆயிடுச்சு. இந்த தாமரை செல்வி அப்படின்ற சின்ன திரை பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு ஏதோ பேட்டி எடுத்துகிட்டு இருப்பாங்க போல். அங்கே நின்று ஏதேதோ பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. அதையுமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வீடியோவும் எடுத்துக்கிட்டோம். வீடியோ எடுத்துகிட்டு நாங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கவே சமைக்கிறாங்கங்க. அந்த இடம் தான் சமைக்கிற இடம். அங்கவே சமைக்கிறாங்க. நிறைய சமைச்சிட்டே இருக்காங்க. எனி டைம் சமைச்சிட்டே இருக்காங்க. சாப்பாடு வந்து பக்தர்களுக்கு வந்து சாப்பாடு போட்டுகிட்டே இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு லைனில் நின்று தான் சாப்பாடே வாங்கினோம். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாகவே கூட்டம் அதிகமாக ஆயிடுச்சு. இப்போ நடக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் திரும்பவும். ஆனால் நடக்க முடியலன்னு சொல்லிட்டு அங்கங்கே உட்காந்து உட்காந்து நடக்க வேண்டியதாகிடுச்சு. இதில் தம்பிங்க ரெண்டு பேரும் பரவாயில்ல, ஓரளவுக்கு நடந்துட்டாங்க. ஆனால் பாப்பாங்க ரெண்டு பேரும் காலே எடுத்து வைக்க முடியலன்னு எங்களை பிடிச்சி திட்டிகிட்டே நடந்து வந்தாளுங்க. ஏன்னாக்கா அவளுங்களுக்கு வரவே விருப்பம் இல்லை. நாங்கள்லாம் வற்புறுத்தி கூட்டிகிட்டு போனோம். மசாஜையும் கொடுத்து பார்த்தோம். மசாஜ் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குமா நடக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மசாஜ் கொடுத்து பார்த்தோம். ஆனாலுமே அவளுங்களுக்கு வலி சரியாகலை, எங்களுக்கு இன்னும் வலிச்சிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக தான் நடந்து வந்தாளுங்க. இந்த மசாஜ் வந்து பார்த்திங்கன்னா கையால் காலை வந்து யாரோ நல்லா அமுக்கி விடுற மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் வந்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் தான் வலி கேட்டிருக்கு, திரும்பவும் நடக்கிறதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மசாஜ் எடுத்ததுக்கப்புறமே அவளுங்க பொறுமையாக தான் நடந்து வந்தாளுங்க. இந்த கிரிவலம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு வர பலனை வந்து இந்த ஒரு சித்ரா பௌர்ணமிக்கு நம்ம கிரிவலம் வந்தோம்னாவே அந்த பலன் இந்த ஒரு சித்ரா பௌர்ணமிலே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் அதனாலவே இந்த சித்ரா பௌர்ணமி மட்டும் தவறாமல் கண்டிப்பாக வந்துடுவோம். எங்களால் மாதம் மாதம் வர முடியறதில்ல. மெயின் காரணமே இந்த நடக்க முடியறதில்ல, அதுதான். ஆனால் இந்த கிரிவலம் வரும்போது கால் தான் வலிக்கும் மொழி, ஆனால் மனசுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குங்க. எவ்வளோ கூட்டம் தெரியுமா சுற்றி வராங்க, எங்கேருந்து தான் வருவாங்கன்னே தெரியல, அவ்வளோ கூட்டம் வருங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே அப்படி தாங்க வருமே. நம்ம ஆந்திரா மக்களுடைய குலதெய்வம் அண்ணாமலையார் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஆந்திரா மக்கள் எவ்வளோ பேர் தெரியுங்களா வராங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு வராங்களோ அந்த அளவுக்கு ஈக்குவலாகவே ஆந்திரா மக்கள் வந்துட்டு நம்ம கிரிவல பாதையை சுற்றி வராங்கங்க. ஸ்டார்ட்டில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். கொஞ்சம் நடக்க நடக்க எனக்கே கால் வலி தாங்க முடியல. அதுக்கப்புறம் நானே நிறைய வீடியோஸ் எடுக்கிறதெல்லாம் விட்டுட்டேன். நாங்கள் வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா மூன்றரை மணி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.